வணக்கம் நண்பர்களே. அதிகப்படியான சுய இன்பத்தினால பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது, உடம்போட உடம்பு போய் சுருங்கிடுச்சு, இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அவ்வளோதான் லைஃபே போச்சு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே வேணாங்க. உங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டு தான் இந்த தண்டு சுசுரா தைலம். இந்த தண்டு சுசுரா தைலத்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய பிறப்புறுப்பு ஒரே வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தடிமனாக ஆரம்பிச்சிடும், நல்லா நீளமாக வளர்ச்சி பெற ஆரம்பிச்சிருங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய முடியை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயை நல்லா குலுக்கி ஒரு 5 சொட்டு விட்டு முன்னோக்கி நீவி விட்டால் போதுமானதுங்க. ஒரு வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட் நல்லாவே கிடைக்குங்க. இந்த எண்ணெய் மொத்தத்தில் 90 நாட்களுக்கு வருங்க. ஒரு நாளைக்கு 5 சொட்டு விட்டால் போதும், இந்த எண்ணெய் 90 நாட்களுக்கு வரும். இந்த எண்ணெயை கண்டினியூவாக அந்த 90 நாள் மட்டும் யூஸ் பண்ணிட்டா போதும். அதுக்கப்புறம் லைஃப் லாங் நீங்கள் வேறு எந்த மருந்தோ மாத்திரைகளோ இல்லை வேறு எதுவும் பயன்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. ஏன்னா உங்களுக்கு முற்றிலும் நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை பொருள்னு சொல்லுவோம். இந்த தண்டு சூஸ்ரா தைலம் வந்து அதிகப்படியான சுயன்பம் ஈடுபட்டுட்டோம், அதனால் பிறப்புறுப்பு வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, அதனால் குட்டியாக இருக்குது, நல்லா தடிமனாக தான் இருந்தது, நல்லா செவ்வாழைப்பழம் போல் இருந்தது, நல்லா பெருசாக இருந்தது. அதிகப்படியான சுயன்பம் பண்ணதுனால ஃபஸ்ட்டு விருப்பத்தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சது. அடுத்தது தடிமன் வந்து சைஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சதுங்க. நான் விடாமல் கண்டினியூவாக பண்ணதுனால அந்த நீளமுமே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வந்து 1 இன்ச்சு அளவு 2 இன்ச்சு அளவுக்கு போயிடுச்சு. இப்போ அது ஆண் உறுப்பே செத்து போச்சுங்க, சுத்தமாக செயல்படவே இல்லை, விருப்பத்தன்மன்றத்தும் கிடையவே கிடையாது. அதேமாரி ஆண் உறுப்பு நல்லா தடிமனாக இருந்ததும் இல்லாமல் போயிடுச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல, மனைவி கூட சேர்ந்து இருக்கவே முடியலைங்க. இதில் வேற சிலர்லாம் வந்து கல்யாணம் ஆகாத பசங்க சொல்கிறது, இன்னும் கல்யாணமே பண்ணல சார், வீட்டில் வேற ஃபோர்ஸ் பண்ணுறாங்க கல்யாணம் பண்ண சொல்லி, நம்ம கல்யாணம் பண்ணி எதுக்கு ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையை வந்து வீணாக்கணும்னு சொல்லி நிறைய நான் வந்து ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களும் இதை வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லைங்க, சிலருக்கெல்லாம் பிறவிலேருந்தே சின்னதாக இருக்கும், பிறப்புறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்கும், ரொம்ப குட்டியாக இருக்கும், 1 இன்ச் அளவுக்கு தான் இருக்கும். இதில் வேறு கல்யாணம் வேறு பண்ணிகிட்டு இருப்பாங்க, மனைவி கூட சேர்ந்து இருக்கவே முடியல அப்படின்லாம் சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. மனைவி வந்து கொஞ்சம் கூட ஃபீல் ஆகலை, என்னடா நீ பண்ணுற, ஃபீல் ஆகாமல் பண்ணி இன்னும் பிரயோஜனம் வேணாம் அப்படின்னு சொல்லி இதனால ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது, எங்கே போய் டைவர்ஸில் முடிஞ்சிருமோன்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறவங்களாம் நிறைய பேர். இதுக்காக நிறைய மருந்து மாத்திரைகள் எடுத்து பார்த்தவங்க நிறைய பேர். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கவங்க இனி ஒரு கவலையும் இல்லாமல் இந்த தண்டு சுசுரா தைலத்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய பிறப்புறுப்பு ஒரு வாரத்தில் நல்லா சேஞ்சஸ் பார்க்கலாம், நல்லா தடிமனாகிறத பார்க்கலாம், நல்லா பருமனாகிறத பார்க்கலாம், நல்லா நீளமாகிறத பார்க்கலாம், வளவளன்னு இருக்கக்கூடிய வேறு ஆண் உறுப்பை நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தாகவும் ஸ்டாமினாவும் மாற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்துன்னு சொல்லுவோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி அனுப்பி.